Lunch பேக்குங்க. க்ளோஸ். இது பாருங்கள், ஹேண்டில்லாம் நல்லா ஸ்ட்ராங்கு, திக்னஸ்ஸு. உள்ளே வந்து வாட்டர் ப்ரூஃபு. லஞ்ச் பேக்கில், டிஃபன் பாக்ஸில் ஏதாச்சும் சிந்திருச்சுன்னா நம்ம கழுவிக்கலாம் ஈஸியாக. அதே போல் துடைக்கவும் செஞ்சுக்கலாம். உள்ளே வந்து உங்களுக்கு பிசிறு தெரியாத மாதிரி பைப்பிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், ஜிப்பு. இது வந்து லார்ஜ் சைஸ். இது வந்து பேக் ஆர்டருக்காக போட்டிருக்கேன். ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலில் ரெகுலராக மே மாதத்துலேருந்து வாங்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குது. நல்லா டிஃபன் பாக்ஸு எல்லாமே வச்சுக்கலாம். Lunch box, snacks box, water can, அந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். இன்னும் உங்களுக்கு வாட்டர் can வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வெளியிலையும் வச்சு கொடுப்பேன் தேவைன்னா. அதே போல் உள்பக்கமும் வச்சுக்கலாம். இது ரெகுலராக பண்ணிகிட்ருக்கு, ரெகுலர் ஆர்டர் கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பேக் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ அல்லது வாங்கி சேல் பண்ணாலோ நீங்கள் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு இந்த பேக் ட்ரைனிங் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பேக் வந்து லஞ்ச் பேக்கு ட்ரைனிங் கொடுக்க தயாராக இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்து ஒவ்வொரு வேலையாக நீங்கள் சின்ன சின்ன விஷயமா கற்றுக்கலாம். ஒவ்வொரு பேக்காக கற்று நீங்கள் அதை வந்து வேலையாக செய்யும்பொழுது உங்களுக்கு வீட்டிலேருந்து ஒரு வருமானம் கிடைக்கும். இது ட்ரைனிங் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.